GCinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வீடியோல நிறைய சினிமா அப்டேட்ஸும் சினிமா செலிபிரிட்டிஸை பத்தியும் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு நம்ம வீடியோல ஃபர்ஸ்ட் பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, tirupati laddu பத்தின அந்த சர்ச்சை தான். என்னடா இவ ஜி சினிமால tirupati laddu சம்பந்தமா பேசுறாளே சினிமா அப்டேட்ஸ்ன்னு சொல்லிட்டு அப்படின்னு தானே கேக்குறீங்க. Tirupati லட்டுங்கிறது பிரசாதம் மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு பிரசாதத்தை தாண்டி Tirupati laddu ரொம்பவே பிடிக்கும். அது சாப்பிட நல்லா இருக்கும், டிஃப்ரெண்டா இருக்குல்ல, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு பிரசாதத்துல மாட்டிறைச்சியினுடைய கொழுப்பு கலக்கப்பட்டிருக்கிறது அப்படின்ற விஷயம் தெரிஞ்சு பக்தர்கள் எல்லாருமே வந்து அதிர்ச்சியில இருக்காங்க. அண்ட் இதெல்லாம் தாண்டி ஆந்திராவோட துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, Tirupati லட்டுல இப்படிப்பட்ட ஒரு விஷயம் கலப்பது ரொம்ப தவறானது. இது வந்து சனாதன தர்மத்திற்கு எதிராக பார்க்கப்படுகிறது. எல்லா கோவில்களையும், அதாவது இந்தியாவில் இருக்கிற எல்லா கோவில்களிலும் இந்த மாதிரி வழங்கப்படக்கூடிய பிரசாதங்கள்ல சோதனை செய்யணும், ஆய்வு நடத்தி அதுல என்ன கலக்கப்படுது, அந்த பிரசாதத்தினுடைய அடிப்படையா பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் என்ன அப்படிங்கிறத மத்திய அரசு ஒரு குழு அமைச்சு அந்த குழு மூலமா ஆய்வு செய்யணும் அப்படின்னு பவன் கல்யாண் சொல்லியிருக்காரு. அண்ட் இது வந்து சினிமாவா பார்க்கப்பட்டாலும் இப்போ இந்த விஷயம் பாத்தீங்கன்னா ஆந்திர திரையுலகத்துல ஒரு மிகப்பெரிய சர்ச்சையவே ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா tirupati laddu இந்தியாவுல மட்டும் இல்லாம உலகம் முழுவதுமே ஒரு ஃபேமஸான பிரசாதம், நிறைய பேருக்கு பரிச்சயமான ஒரு பிரசாதம். அப்படி இருக்கக்கூடிய வகையில தெலுங்கு திரை உலகினருமே இதற்கு வந்துட்டு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஒரு கோவில் பிரசாதத்துல எப்படி மாட்டிறைச்சி கொழுப்பை வந்து கலக்கலாம் அப்படிங்கிறது இப்போ மிகப்பெரிய கேள்வியா எழுந்திருக்கு. சந்திரபாபு நாயுடுக்கும் பிஜேபிக்கும் இடையே ஒரு பெரும் சர்ச்சையையும் மோதலையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ அரசியலை தாண்டி சினிமாவிலையும் சரி, பொது வாழ்க்கையில இருக்கக்கூடிய பக்தர்களும் சரி, இந்த ஒரு விஷயத்துக்கு மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. ஆனா அது மட்டும் இல்லாம தெலுங்குல மட்டும் இல்லாம தமிழ், மலையாளம், கன்னடா, ஹிந்தின்னு எல்லா மொழிகள்ல இருக்கக்கூடிய திரைத்துறையினரும் இதற்கு கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்தோட மாநாட்டு தேதிய விஜய் அவர்கள் அறிவிச்சிட்டாரு. அக்டோபர் 27ஆம் தேதி மாநாடு நடத்த போறாங்க அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. பட் அதற்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கொடிய அறிமுகப்படுத்திட்டாரு, கட்சியினுடைய பாடலையும் அறிமுகப்படுத்தியாச்சு. சோ இந்த வகையில இப்ப பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த கொடி பொறிக்கப்பட்ட வேஷ்டிகள் இப்போ வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. அண்ட் இப்போ இந்த போட்டோஸுமே சோசியல் மீடியால ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு. அண்ட் அந்த வேஷ்டியோட பார்டர்ஸ்ல தமிழக வெற்றி கழகத்தின் அந்த கொடியோடைய பார்டர்ஸ் இருக்கு. அண்ட் இது வந்து விஜயோட புது விதமான வேஷ்டி அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ரசிகர்கள் மட்டும் இல்லாம தொண்டர்களும் அந்த வேஷ்டியை வாங்குறதுக்கு ரொம்பவே ஆர்வமா இருக்காங்க. இது வந்து வித்தியாசமா இருக்கும். ஆனா அது மட்டும் இல்லாம ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா அவருடைய கட்சி கொடியெல்லாம் அறிமுகப்படுத்தும் போது, அவர் கட்சி ஆரம்பிக்கும் போதே அவருடைய போட்டோ போட்டு தமிழக வெற்றி கழகம்னு அந்த பேர் பதிக்கப்பட்ட டிஷர்ட், ஷர்ட்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சது. அண்ட் இந்த ட்ரெண்டை வந்துட்டு உதயநிதி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாள் முன்னாடியே ஃபாலோ பண்றாரு. அவர் வந்து அவருடைய ஷர்ட்டோட பாக்கெட்ல உதயசூரியன் சின்னம் வரும், கையில வந்துட்டு சுடர் ஏந்திட்டு இருக்க மாதிரியான ஒரு மனிதருடைய அந்த எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்கும். ஸோ இதெல்லாம் தாண்டி இப்போ வேஷ்டியில கழக கொடியினுடைய அந்த வண்ணங்கள் இருக்கிற மாதிரி அந்த பார்டர்ஸ்ல பொறிக்கப்பட்டிருக்கு. அண்ட் இப்போ இந்த வேஷ்டி வந்துட்டு தமிழக ரசிகர்கள் மட்டும் இல்லாம வேர்ல்டு வைடு இருக்கக்கூடிய விஜய் ரசிகர்களை ஈர்த்துட்டு வருதுன்னே சொல்லலாம். அண்ட் இப்போ இந்த போட்டோஸை போட்டு நிறைய பேர் சோஷியல் மீடியாலும் சரி அண்ட் அவங்களுடைய பர்சனலாகவும் சரி நிறைய போட்டோஸை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இப்போ இந்த வேஷ்டியோடைய புகைப்படமும் சோஷியல் மீடியால வைரலா பரவிட்டு இருக்கு. நடிகர் ரஜினிகாந்த் அவர்களுடைய வேட்டையன் படத்தோடைய ஆடியோ லான்ச் இன்னும் கொஞ்ச நேரத்துல நடக்க போகுது. இதற்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா நேத்து வந்து அந்த படத்தினுடைய ப்ரமோஷன் மீட் நடந்துச்சு. அண்ட் அதுல வந்துட்டு உதயநிதி துணை முதலமைச்சர் ஆக போறாரா அப்படிங்கிற கேள்விக்கு ரஜினி சார் என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, இனிமே என்கிட்ட அரசியல் சம்பந்தமான எந்த கேள்விகளும் கேட்கக்கூடாது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. நோ மோர் பாலிடிக்ஸ் இனி அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்காரு. இதற்கு என்ன அர்த்தமா இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் வந்துட்டு இப்ப கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளவு நாள் பேசிட்டு தானப்பா இருந்தாரு அரசியலை, என்ன கேள்வி கேட்டாலும் அதுக்கு பதில் சொல்வாரு. கலைஞருடைய அந்த நாணய வெளியீட்டு விழாவா இருக்கட்டும், இல்ல அடுத்து நடந்த அந்த கருத்தரங்கமா இருக்கட்டும், அதுலலாம் போய் அவர் பேசினதுன்னா எந்த அளவுக்கு பேசப்பட்டதுன்னு தெரியும். ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த முடிவா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஏன்னா அவருக்கும் அமைச்சர் துரைமுருகனுக்கும் நடந்த அந்த கருத்து மோதல் அப்படின்னே சொல்லலாம். அண்ட் இப்போ அது ஒரு எண்டுக்கு வந்தாலுமே திரும்பி இப்படி உதயநிதி பத்தின ஒரு கேள்வி கேட்டு அதற்கு இது ஏதாவது பதில் சொல்லி அது ஒரு பெரிய சர்ச்சையா சோசியல் மீடியால வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ரஜினி சார் வந்து என்ன பண்ணிட்டாரா, இனிமே நோ மோர் அரசியல் கொஸ்டின் அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. இனி என்கிட்ட அரசியல் சம்பந்தமான கேள்விகளை கேட்கக்கூடாது. நான் ஒரு திரைப்படத்தோட ப்ரமோஷனுக்கு வரேன் அண்ட் அந்த படத்தை பத்தி கேளுங்க, என்னுடைய அடுத்த அடுத்த படங்களை பத்தி கேளுங்க, இனிமே அரசியல் சார்ந்த கேள்விகளுக்கு நான் பதில் சொல்ல போறதில்லை அப்படின்னு அவர் கட் அண்ட் ரைட்டா பிரஸ் பீப்புளுக்கு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நான் ரஜினி சாரோட வேட்டையன் படத்தோட ஆடியோ லான்ச் இன்னும் கொஞ்ச நேரத்துல நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டேன். அண்ட் அதுல இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேட்டையன் படத்துல நடிச்ச நடிகர் நடிகைகளுடைய அவங்களோட படத்துல என்ன பேரோ அந்த பேரை கொண்டு போஸ்டர்ஸ் வந்து இந்த படக்குழு வந்து ஒண்ணு ஒண்ணா வெளியிட்டு இருந்தாங்க. அந்த வகையில ரித்திகா சிங்கோட போஸ்டர்ஸ் வெளியிடப்பட்டுச்சு, அப்புறம் மஞ்சு வாரியர், அதுக்கப்புறம் ஒரு பாடல் இப்படின்னு அடுத்தடுத்து வந்தாலும் இன்னைக்கு நடக்க போற இசை வெளியீட்டு விழாவுல ரஜினி சாரோடைய கதாபாத்திரத்தின் பெயர் என்ன அப்படிங்கிறதும் ரிவீல் ஆக போகுது அப்படின்னு படக்குழு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது மூலமா பாத்தீங்கன்னா ஆடியோ லான்ச்லேயே ஒரு ஹைக்கு கிரியேட் பண்ணி ரசிகர்களை கவர்ற விதமா ஸ்டெப் அப்படின்னு சொல்லப்படுது. அண்ட் அது மட்டும் இல்லாம நார்மலாவே ரஜினி சார் படம்னா ரொம்ப ஆர்வமா எனர்ஜெட்டிக்கா அப்படியே ஆரவாரமா அவருடைய ரசிகர்கள் எல்லாருமே கொண்டாடுவாங்க. ஸோ அந்த வகையில வேட்டையன் படத்தினுடைய இசை வெளியீட்டு விழால அவருடைய கதாபாத்திரத்தின் பெயரையும் அறிமுகப்படுத்த இருக்காங்கன்றது இன்னும் ஒரு சுவாரஸ்யமான தகவல். இப்ப நம்ம அடுத்து பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா விஜே மணிமேகலை விசஸ் விஜே பிரியங்கா. இந்த விஷயம் வந்து சோசியல் மீடியால ரொம்பவே பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருக்கு, இன்னமும் பேசிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். ஆரம்பத்துல மணிமேகலை ஷோவை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறமா அவங்க ஒரு போஸ்ட் போடுறாங்க, அப்புறம் அவங்க ஒரு வீடியோவையும் போஸ்ட் பண்ணாங்க. ஸோ இதை தாண்டி கமெண்ட்ஸும் வந்து பிரியங்காவுக்கு அகேன்ஸ்டாவும் மணிமேகலைக்கு சப்போர்ட் பண்ணியும் வந்துட்டு இருந்தது. அதே மாதிரி நிறைய ex anchors in Vijay TV அவங்களும் மணிமேகலைக்கு சப்போர்ட் பண்ணி தான் நிறைய போஸ்டையும் கமெண்ட்ஸையும் அவங்க வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. பட் இப்போ ரீசெண்டா அப்படியே பிளேட்டு திரும்புற மாதிரி விஜய் டிவி செலிபிரிட்டிஸ் பிரியங்காவுக்கு சப்போர்ட் பண்ணி வீடியோஸை போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்டார்டிங் ஃப்ரம் குரேஷி. குரேஷி வந்து நான் செட்ல இருந்தேன் அண்ட் அவருடைய கமெண்ட்டும் ஒன்று பண்ணியிருந்தாரு மணிமேகலைக்கு விஷ் பண்ணி. ஸோ அந்த கமெண்ட்டையும் அவர் உடனே டெலீட் பண்ணிட்டாரு, அதற்கும் ரீசன்ஸ் கொடுத்து. அண்ட் என்ன நடந்தது செட்ல, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி திவ்யா துரைசாமி எலிமினேட் ஆனப்போ பிரியங்கா பேசும்போது மணிமேகலைக்கு கோவம் வந்து அண்ட் அப்படிதான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அந்த இடத்துல மன்னிப்பு கேட்க சொல்லி யாருமே சொல்லலை, ஒரு அக்னாலஜ்மெண்ட் மாதிரி கொடுங்க மணிமேகலைன்னு தான் சொன்னாங்க அப்படின்னு குரேஷி வந்து அங்க நடந்த சம்பவங்களை வந்து குரேஷி வைப்ஸ் அப்படிங்கிற அவருடைய சேனல்ல அவர் வந்து ஒரு வீடியோவா போஸ்ட் பண்ணியிருந்தாரு. ஸோ இதெல்லாம் அவர் பக்கம் இருந்தாலும் அடுத்து சுனிதாவும் நானும் சிடபிள்யூசி செட்ல இருந்தேன், என்ன நடந்தது எனக்கும் தெரியும், தெரியாம ஒருத்தரை பத்தி நம்ம பேசக்கூடாது, ஈகோ கிளாஷ் ரெண்டு ஆங்கர்ஸ்குள்ள நடந்துருச்சு, அதை நார்மலா அமைதியாவே பேசி தீர்த்திருக்கலாம், பட் இது இவ்வளோ பெரிய விஷயமாவும் நாங்க எதிர்பார்க்கல அப்படின்னு சுனிதாவும் ஆல்மோஸ்ட் பிரியங்காவுக்கு தான் சப்போர்ட் பண்ணி வீடியோ போட்டிருக்காங்க. அடுத்து பாவனி. பாவனி தெரியும் அவங்க பிக் பாஸ்லேயே பிரியங்காவோட எவ்வளோ க்ளோஸ் அப்படிங்கிறது. ஆஃப்டர் பிக் பாஸ் கூட நிறைய ஷோஸ்ல அமீர், பாவனி அண்ட் பிரியங்கா ஒன்றா ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த இடத்துல அவங்க எவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறது அடிக்கடி சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த வகையில பாவனியுமே உண்மை ஒரு நாள் வெளியில வரும், பிரியங்கா இப்படிப்பட்ட ஆள் கிடையாது, எப்பயும் ஃப்ரெண்ட்லியா இருக்கக்கூடிய ஒரு ஆள் தான் அப்படின்னு பிரியங்காவை தரப்புல சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அமீரும் அவர் கேட்ட கேள்விகளுக்கு பிரியங்காவுக்கு சப்போர்ட் பண்ணி தான் பதில் சொல்லியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம புகழ் ஒரு பிரஸ் மீட்ல வந்துட்டு அது அவங்களுடைய தனிப்பட்ட சண்டை, அதுல நம்ம எதுவுமே பேசக்கூடாது அப்படின்னு புகழும் அதை பத்தி பேச விரும்பல. ஆனா பேசக்கூடிய விஜய் டிவி பிரபலங்கள் எல்லாருமே பிரியங்காவுக்கு தான் சப்போர்ட் பண்ணியிருக்காரு. இதையே இப்ப சோசியல் மீடியால எப்படி பாக்குறாங்கன்னா, அது எப்படி ஒரே நாள்ல இத்தனை பிரபலங்கள் வீடியோ போடுவாங்க பிரியங்காவுக்கு சப்போர்ட்டா, அப்ப இதுல சேனலோட வேலை ஏதோ இருக்கு அப்படின்னு அதற்குமே கேள்வி எழுப்பியிருக்காங்க. பட் என்னதான் பிரச்சனைகள் இருந்தாலும் பொதுமக்கள் வந்து மணிமேகலைக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க. ஏன்னா பிரியங்கா வந்துட்டு ஆல்மோஸ்ட் டாமினேட்டிங் தான், ஏன் விஜய் டிவில வேற ஆங்கரே இல்லையா, எல்லா வருஷமும் பிரியங்காவுக்கே அவார்ட் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்ற கேள்விகளும் எழும்புது. அண்ட் இன்னொரு தரப்பினர் வந்து அவங்களுக்கு அவார்டு கொடுக்காததுனால மணிமேகலை கோவத்துல இந்த ஒரு ஸ்டெப் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வேற சேனல்ல வந்துட்டு சான்ஸ் கிடைச்சிருக்கு, இதோட ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு, அதனாலதான் மணிமேகலை வந்து விஜய் டிவில இருந்து இப்போ போறாங்க அப்படின்ற மாதிரியும் பேச்சுக்களும் அடிப்படுது. பட் என்னதான் இருந்தாலும் பிரியங்காவுடைய தரப்புல இருந்து எந்த விதமான பதிலும் இல்லை. அதே மாதிரி மணிமேகலையும் அவங்களும் இதை பத்தி பேசுறது கிடையாது. அதே மாதிரி ஷக்கீலா மேம் அவங்கக்கிட்ட ஒரு இன்டர்வியூல கேட்கும் போதும் அவங்க மணிமேகலை பத்தியும் தப்பா பேசல, பிரியங்காவுக்கும் அகேன்ஸ்டாவும் அவங்க கருத்துக்கள் சொல்லல. Priyanka is doing her work and Manimekalai is also doing the same. ஆனா ரெண்டு பேருக்கும் இருந்தது ஈகோ கிளாஷ். அதனாலதான் மணிமேகலை கொஞ்சம் பொறுமையா இருந்தா இன்னும் 2-3 வீக்ஸ்ல குக் வித் கோமாளி முடிஞ்சிருக்கும். ஏன்னா அதுக்கப்புறமா அடுத்த சீசன்ல பிரியங்கா வரத்துக்கு வாய்ப்புகள் இருந்திருக்காது, because she's a contestant. அடுத்த சீசன்லயே மணிமேகலை ஆங்கரா இருந்திருக்கலாம். அந்த ஈகோ, அந்த கோபம் அப்படிங்கிற விஷயம் எவ்வளோ பெருசா கொண்டு வந்து நிறுத்தி இருக்கு அப்படின்னு ஷக்கீலாவும் அவங்க தரப்பு நியாயத்தை சொல்லியிருக்காங்க. பட் அது மட்டும் இல்லாம மணிமேகலை உன்னோட குழந்தை மாதிரி, அவ எப்படிப்பட்டவன் எனக்கு தெரியும், ரொம்ப இன்னசென்ட். அதே மாதிரி பிரியங்காவும் இன்னசென்ட்டான ஒரு பெண் தான். இப்படி ரெண்டு பேருக்கும் என்ன அப்படி ஒரு பிரச்சனை, பேசி தீர்க்க முடியாத பிரச்சனை, இதுல கொஞ்சம் ப்ரொடக்ஷன் டீமோ இல்ல சேனல் சைட்ல இருந்து கொஞ்சம் தலையிட்டு ரெண்டு பேரும் சமாதானப்படுத்தி வச்சிருந்திருக்கலாம் இப்படின்ற விஷயங்களும் ஷகிலா மேம் வந்து சொல்லியிருக்காங்க. பட் ஆல்மோஸ்ட் பார்க்க போனீங்கன்னா இது வந்து நார்மலா ஆரம்பிச்சு இவ்வளோ பெரிய பிரச்சனையில கொண்டு வந்து சேர்ந்திருக்கு. இதை வந்து ஸ்டார்டிங்லேயே ப்ரொடக்ஷனும் சரி, சேனல் சைட்ல இருந்தும் சரி, இதை பேசியிருந்தா இவ்வளோ தூரம் இந்த பிரச்சனை வந்திருக்காது அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஏன்னா அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா ஒரு ஆடியோ ஒன்று லீக் ஆயிடுச்சு அப்படின்னு சோசியல் மீடியாவும் ஒரு ஆடியோ வந்துட்டு ஸ்ப்ரெட் ஆச்சு. பட் அந்த ஆடியோ வந்து டோட்டலா ஃபேக்கான ஆடியோ. ஆல்ரெடி பிக் பாஸ்ல பிரியங்கா பேசிட்டு இருந்த ஒரு சில விஷயங்களையும் அண்ட் அதே மாதிரி வேற ஒரு வீடியோல மணிமேகலை பேசின விஷயத்தையும் சேர்த்து அந்த ஒரு ஃபேக்கான ஆடியோவை கிரியேட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதுவுமே ஒரு ஃபேக் ஆடியோ அப்படின்னு ப்ரூவ் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி அன்வான்ட் திங்ஸ் சோஷியல் மீடியால ஸ்ப்ரெட் ஆகிறதுனால கூட இந்த பிரச்சனை வந்து இவ்வளோ பெரிய இஷ்யூவா மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் என்னதான் இருந்தாலும் ஒரே இடத்துல ஒர்க் பண்ணும்போது முன்ன பின்ன நிறைய கருத்து வேறுபாடுகள் வரலாம். பட் அதை தாண்டி நம்ம ஒர்க் பண்றோமா, அதுல நம்ம என்ன பெஸ்ட் கொடுக்குறோம் அப்படிங்கிறதா முக்கியம். ஸோ இந்த ரெண்டு விஜேஸோட பிரச்சனை எப்படா முடிய போகுதுன்ட்டு பல பேர் வந்து அதையும் ஒரு கேள்வியா கேட்டுட்டு இருக்காங்க. எவ்வளவு வேலைகள் இருந்தும் இந்த ரெண்டு விஜேஸ்க்கு வேற வேலை இல்லையா, அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போக போறாங்க, நீங்க ஏன் தேவையில்லாம சோசியல் மீடியால அடிச்சுக்கிறீங்கன்னு நிறைய பேர் வந்துட்டு கமெண்ட் சொல்லிட்டு இருக்காங்க. பட் இந்த விஷயத்துக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. இன்னைக்கு நிறைய படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. அதாவது கடைசி உலக போர், நந்தன், லப்பர் பந்து, தோனிமா, இந்த மாதிரி நிறைய படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ நிறைய படங்கள் ரிலீஸ் ஆனாலும் மக்களுடைய எதிர்பார்ப்பு ஒரு சில படங்கள்ல மட்டும்தான் இருக்கு. அப்படி நந்தன் படத்தை பார்த்த நடிகர் சிவகார்த்திகேயன், நான் இந்த படத்தை பார்த்து நிறைய இடத்துல சிரிச்சேன், நிறைய இடத்துல கண் கலங்குனேன், நிறைய இடத்துல யோசிச்சேன், இந்த படத்தோட எண்டிங்ல வேகமா கை தட்டுனேன், என்னையே மீறி நான் இந்த படத்தை வந்து வியந்து ரசிச்சேன். அண்ட் இந்த படத்தினுடைய திரைக்கதையும் சசிகுமார் அவர்களுடைய நடிப்பும் வேற லெவல்ல இருக்கு அப்படின்னு நடிகர் சிவகார்த்திகேயன் வந்து மனதார நந்தன் படத்தை வந்துட்டு பாராட்டியிருக்காரு. அண்ட் இந்த படத்துல வந்துட்டு சசிகுமார் அவர்களுடைய நடிப்பை பத்தி படம் பார்த்த அத்துணை ரசிகர்களுமே வந்துட்டு புகழ்ந்து பேசுறாங்க. அதே மாதிரி கடைசி உலக போர் அந்த திரைப்படத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஹிப்ஹாப் ஆதி வந்துட்டு முதல் முறையா தயாரிச்ச திரைப்படம்.
அண்ட் இந்த படத்திற்குமே மக்கள் மத்தியில இப்போ பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்கு. படம் நல்லா இருக்கு, நல்ல கதை அப்படின்னு மக்கள் வந்து ரசிக்கிறாங்க. At the same time rubber பந்து திரைப்படமும் அட்டகத்தி தினேஷுக்கும் ஹரீஷுக்கும் ரெண்டு பேருக்குமே இது வந்து மேசிவ் திரைப்படமா இருக்கும், இந்த படம் நிஜமா நல்லா இருக்குன்னு நிறைய பேர் இந்த படத்தையும் பாராட்டியிருக்காங்க. ஸோ ஆன் the whole பார்த்தீங்கன்னா தரமான கதையம்சம் உள்ள நல்ல தமிழ் திரைப்படங்களை ரசிகர்கள் கொண்டாடாம இருந்தது கிடையாது. ஸோ அந்த வகையில இன்னைக்கு ரிலீஸ் ஆன நிறைய படங்களுக்கு மக்கள் நல்ல வரவேற்பு கொடுத்திருக்காங்க. அண்ட் இந்த ஒரு கமெண்ட் எஸ்கேவோட இந்த ஒரு போஸ்ட்டை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து நந்தன் படத்தை பார்க்கவும் ஆரம்பிச்சிட்டேன். அண்ட் இந்த படம் கண்டிப்பா நல்ல படமா தான் இருக்கும், எங்க நடிகரே எங்க எஸ்கேவே சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரி அவருடைய ரசிகர்களும் இப்போ வந்துட்டு கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. யார் திரைப்படமா இருந்தாலும் போய் பாருங்க, ரசிங்க. கண்டிப்பா நல்ல கதையம்சம் உள்ள திரைப்படங்கள் தமிழ் சினிமாவுல வந்தா மக்கள் அதை கொண்டாடாம இருந்ததே கிடையாது. இன்னைக்கு வீடியோல நிறைய சினிமா அப்டேட்ஸும் சினிமா செலிபிரிட்டிஸை பத்தியும் பார்த்தோம். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோல நிறைய இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்றேன்.